நிறைய அசுத்தங்கள் சேர்ந்து கொண்டே போகும்போது நுரையீரல் சார்ந்த பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது இல்லைங்களா? சளி, இருமல், தும்மல், ஆஸ்துமா, வீசிங், நெஞ்சு சளி, இது மாதிரி நிறைய நோய்கள் நுரையீரல் சார்ந்து வரக்கூடியதாகவே நம்ம பட்டியலிட முடியும் இல்லைங்களா? அப்போ இவற்றுக்கெல்லாம் அடிப்படையான இந்த இப்போ நுரையீரலையே தூய்மையாக வைத்து கொண்டால் இப்போ மேற்சொன்ன அனைத்து நோய்களையும் நாம் நீக்கிவிடலாம் இல்லையா? ராஜ உறுப்புகளை ஆரோக்கியமாக பராமரிப்பதன் மூலமாக எந்த ஒரு மருத்துவ செலவுகளும் இல்லாமல் நாம் நம்மை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியுங்க. இந்த ராஜ உறுப்புகளை தூய்மையாக வைத்து கொள்வதற்காகவே 3 நாள் ஆன்லைன் வகுப்பு ஒன்று நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் 19, 20, 21 சனி, ஞாயிறு, திங்கள் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த வகுப்பில் ராஜ உறுப்புகள் பற்றின முழுமையான ஆரோக்கியம், இதில் தேங்கக்கூடிய அசுத்தங்களை நாம் எப்படி நீக்குவது, இதற்கான உணவு முறைகள், பயிற்சிகள், இது எல்லாம் குறித்து நம்ம விரிவாக இந்த 3 நாள் வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. இந்த 3 நாள் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நுரையீரல் கழிவுகளை நீக்குவது எப்படி? பாருங்க, நம்முடைய ராஜ உறுப்புகளில் ஒன்று அப்படின்னா அதில் நுரையீரலும் ஒன்று. நம்முடைய இடது பக்கம் வலது பக்கம் விரிந்து பறந்து இருக்கக்கூடிய காற்றுப்பை அப்படின்னு நம்முடைய நுரையீரலை நாம் சொல்லலாம். இந்த நுரையீரல் தான் பிராண காற்றை நமக்காக எடுத்துக்கொண்டு உள்ள எல்லா செல்களுக்கும் அனுப்பக்கூடிய பணிகளுக்கு உதவி செய்கிறது. இந்த பிராண காற்றை நாம், தூய்மையான காற்றை நாம் எடுத்துக்கொள்வதற்கு உதவி செய்யக்கூடிய இந்த காற்று அறைகளிலேயே பாருங்கள், நிறைய அசுத்தங்கள் சேர்ந்து கொண்டே போகும்போது நுரையீரல் சார்ந்த பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது இல்லைங்களா? சளி, இருமல், தும்மல், ஆஸ்துமா, வீசிங், நெஞ்சு சளி, இது மாதிரி நிறைய நோய்கள் நுரையீரல் சார்ந்து வரக்கூடியதாகவே நம்ம பட்டியலிட முடியும் இல்லைங்களா? அப்போ இவற்றுக்கெல்லாம் அடிப்படையான இந்த இப்போ நுரையீரலையே தூய்மையாக வைத்து கொண்டால் இப்போ மேற்சொன்ன அனைத்து நோய்களையும் நாம் நீக்கிவிடலாம் இல்லையா? அப்போ இந்த நுரையீரலை தூய்மையாக வைத்துக்கொள்ள என்ன செய்யலாம்? அதிமதுரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதிமதுர கட்டைகள் கிடைக்கும். அதிமதுரம்னா இனிப்பு சுவை நிறைந்தது அந்த கட்டைகள் அதிமதுரம் பொடியாகவும் கிடைக்குதுங்க. இந்த இரண்டில் உங்களுக்கு எது வாங்கிட்டாலும் சரிதான், நாம் சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் கேட்டு பயன்படுத்துங்க. நுரையீரலை தூய்மைப்படுத்தி விடலாம். அதிமதுர கட்டைகளை வாங்கினீங்கன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு கட்டையை நல்லா பொடிசாக, என்ன சொல்கிறீங்க, இந்த கேரட்டெல்லாம் மேல் தோலெல்லாம் சீவும் போது அப்படி மெலிசாக சீவி எடுப்போம் இல்லையா, மேல் தோலை மட்டும் நீக்கிறதுக்காக சீவும் இல்லையா, அதுபோல் அதிமதுர கட்டையிலையும் பார்த்திங்கன்னா மெலிசாக சீவி சீவல் மாதிரி சிறு சிறு துண்டுகளாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 கிராம் அளவுக்கு வர மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வேண்டாங்க, அதிமதுரம் பொடியாகவே நான் வாங்கிக்கிறேனே அப்படின்னு தோணுதா, தாராளமாக அப்படி வாங்கிட்டீங்கன்னா 5 கிராம் பொடி, 1 5 கிராம் நீங்கள் கட்டையில் சிறு சிறு துண்டுகளாக எடுத்து சீவல் மாதிரி எடுத்து அதை மாதிரி பயன்படுத்தணும். இல்லாட்டி அதிமதுர பொடி. இதை எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா 250 மில்லி அளவுக்கு மிதமான சூடில் நீரில் வந்து கலந்துருங்க. இந்த பொடியை வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா காலை வேளையில் வெறும் வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 250 மில்லி இதை வந்து பார்த்திங்கன்னா சிறிது சிறிதாக நீங்கள் சுவைத்து அருந்த வேண்டும். அதிமதுர டீ, டீனா வந்து நம்ம என்ன சொல்கிறதுங்க, டீ தூள் இதெல்லாம் போட்டு தயாரித்தா தான் டீன்னு நினைக்கிறோம். இதில் அது மாதிரி எதுவுமே இல்லை. வெறுமனே அதிமதுர பொடி அல்லது அதிமதுர கட்டை மட்டும்தான் நம்ம பொடியாக பயன்படுத்த போகிறோம். இனிப்புக்கு நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதில் சேர்க்க போகிறதும் இல்லை. தேன் சேர்த்துக்கலாமா, கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாமா, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு மருந்து மாதிரி பயன்படுத்துகிறோம். அதனால் ஏற்கனவே அதிமதுரமே கொஞ்சம் இனிப்பாகத்தான் இருக்கும், இனிப்பு சுவை உள்ளதாக தான் இருக்கும். இந்த 250 மில்லி நீரையும் சிறிது சிறிதாக நீங்கள் சுவைத்து குடிச்சிருங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாங்க. தினமும் காலையில் வேளையில் இதை வந்து செய்யணும். இல்லை ரொம்ப தீவிரமான வந்து நுரையீரல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்கனவே இருக்கிறவராக இருந்தால் மாலை வேளையிலும் இதே போல் ஒரு 250 மில்லி நீரில் இந்த அதிமதுரத்தை வந்து தயார் பண்ணி 5 கிராம் அளவுக்கு போட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சாயந்தரம் இதே போல் சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் அந்த மாதிரியான கால அளவுலேயே நுரையீரல் வந்து தூய்மை அடைவதை உங்களால் உணர முடியும். ரொம்ப புத்துணர்வு பெற்று இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நுரையீரலை தூய்மை செய்வதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை அப்படின்னு ஒரு இலை இருக்குங்க. இந்த சளி இருமலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. இந்த முசுமுசுக்கை இலையை வந்து பார்த்திங்கன்னா மேலே சொன்னால் அதிமதுரத்திற்கு பதிலாக முசுமுசுக்கை இலை பொடியை வந்து பயன்படுத்தலாம். இது நாட்டு மருந்து கடைகள் கிடைக்குங்க. முசுமுசுக்கை கஷாயமாக கூட தயாரிக்கலாம். எப்படி தயாரிக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு 200 மில்லி அளவுக்கு நீரை ஊற்றி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்து இந்த பொடியை போட்டுருங்க. முசுமுசுக்கை இலை பொடியை போட்டு பாதியாக காய்ச்சிங்க. அதாவது 200 மில்லி நீரை வந்து 100 மில்லி அளவுக்கு நீராக மாறும் வரை சுண்டை காய்ச்சிட்டிங்கன்னா, அடுப்பில் ஏற்றி சுண்டை காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் அதே போல் சுவைத்து சாப்பிடும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இதுவும் வந்து நுரையீரல் உள்ள கசடுகள் எல்லாம் நீக்கக்கூடிய வல்லமை கொண்டது. காலை ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை வந்து நீங்கள் இது போல் செய்யலாம். இதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரம் 10 நாள் அப்படின்னு போகும்போதே நுரையீரல் தூய்மை அடைவதை வந்து உணர்வீர்கள். இது இல்லாமல் மூச்சு பயிற்சிகள், இந்த பிராணாயாமம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரியான மூச்சு பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்யும்போது, ஏன்னா இது காற்றுப்பை இல்லையா, நுரையீரல் என்பது காற்றறைகள் நிரம்பி இருக்கக்கூடிய இடம். இந்த காற்றுப்பைகளை காற்றாலே சுத்தம் செய்வதற்கு இந்த மூச்சு பயிற்சி என்பது உதவும். அப்போ என்ன செய்யணும், நாடி சுத்தின்னு ஒரு பயிற்சி, நான் பிராணாயாமம் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுக்கு தெரிந்த மூச்சு பயிற்சிகள் எந்த ஒன்றை செய்தாலும் நுரையீரலுக்கு நன்மை தான் செய்யும். அதனால் உங்களுக்கு தெரிந்த பயிற்சிகளை செய்யுங்க. இல்லை நாடி சுத்தின்னு சொல்லக்கூடிய பாருங்கள், ஒரு நாசி வழியாக மூச்சு காற்றை எடுத்து மறுநாசி வழியாக மூச்சு காற்றை வெளியே விடுவது.
ஒரு நாசி வழியாக மூச்சு காற்றை ஒரு 4 வினாடி 5 வினாடி உள்ளே எடுப்பீங்கன்னா அதை நிதானமாக பாருங்கள், மூச்சு காற்றை உள்ளே நிறுத்தணும். கும்பகம் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. மூச்சு காற்றை ஆப்போசிட்டில் இடது நாசியில் எடுத்தீங்களா, வலது நாசி வழியாக 5 வினாடி எடுத்த மூச்சு காற்றை ஒரு 10 வினாடி அளவுக்கு நிதானமாக வெளியேற்றுவது. வெளியே போயிடுச்சா, போனது வழியாகவே மீண்டும் 5 வினாடி மட்டும் மூச்சு காற்று நிதானமாக எடுத்து மறுபடியும் இடது நாசி வழியாக ஒரு 10 வினாடி அளவுக்கு நிதானமாக மூச்சு காற்றை வெளியே விடுறது. இது மாதிரி ஒரு 10 எண்ணிக்கை 15 எண்ணிக்கை அப்படிங்கிற மாதிரி செய்துட்டு வாங்க. ஆரம்பத்தில் வந்து எடுத்த எடுப்புலேயே 10 15 எண்ணிக்கை பண்ண முடியல, ஒரு 5 எண்ணிக்கை பண்ணுங்கள், 10 எண்ணிக்கை 15 எண்ணிக்கை, இப்படி தொடர்ந்து போக போக உங்களுடைய கெப்பாசிட்டி அதிகமாகும். அப்போ நுரையீரலை தூய்மைப்படுத்துவதற்கு இந்த பயிற்சிக்கும் தினம் ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ ஒதுக்கி செய்துட்டு வரீங்க அப்படின்னா நுரையீரல் என்பது தூய்மையடையும். அதில் இருக்கக்கூடிய கசடுகள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த பயிற்சிகள் எல்லாம் செய்து பாருங்கள். நுரையீரலை ஆரோக்கியமாக நாம் வைத்துக்கொள்ளலாம். நுரையீரலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு வழிமுறையை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த உடம்புல, மனித உடம்புல பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புகள் அப்படின்னு ஒரு 6 உறுப்புகள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்த நுரையீரல் மாதிரியும் மூளை, இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம்னு ஒரு 6 ராஜ உறுப்புகள்ங்க. இந்த உறுப்புகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா ஒரு மனிதன் முழு ஆரோக்கியத்தோடு வாழ்வான். இந்த ராஜ உறுப்புகள் ஏதோ ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இப்போ நுரையீரல்னால் நுரையீரல் பாதிப்பு வரும்போதே அது சார்ந்து நிறைய ஆஸ்துமா, வீசிங், நெஞ்சு சளி இது மாதிரி பிரச்சனை வருதான். இப்போ இருதயம் எடுத்துகிட்டா பாருங்கள், இன்றைக்கு இருதய வலிகள், இருதயத்தில் வந்து அட்டாக் வருகிறது, அதெல்லாம் வந்து பெருந்துளையெல்லாம் விட்டு அதுக்கான பைபாஸ் சர்ஜரிகெல்லாம் செய்வது, இது மாதிரி நிறைய செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா. ராஜ உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்புகள் நேரும்போது அதற்கான மருத்துவ செலவுகள் எல்லாம் இன்றைக்கு கூடுதலாக ஆகிக்கொண்டே இருக்கும் இல்லையா. இதெல்லாம் நம்ம எளிமையான வழிகளில் ராஜ உறுப்புகளை ஆரோக்கியமாக பராமரிப்பதன் மூலமாக எந்த ஒரு மருத்துவ செலவுகளும் இல்லாமல் நாம் நம்மை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியுங்க. இந்த ராஜ உறுப்புகளை தூய்மையாக வைத்து கொள்வதற்காகவே ஒரு வகுப்புங்க, 3 நாள் ஆன்லைன் வகுப்பு ஒன்று நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் 19, 20, 21 சனி, ஞாயிறு, திங்கள் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த வகுப்பில் ராஜ உறுப்புகள் பற்றின முழுமையான ஆரோக்கியம், இதில் தேங்கக்கூடிய அசுத்தங்களை நாம் எப்படி நீக்குவது, இதற்கான உணவு முறைகள், பயிற்சிகள், இது எல்லாம் குறித்து நம்ம விரிவாக இந்த 3 நாள் வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. இந்த 3 நாள் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் பங்கேற்க பயிற்சி கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.